Tube Tamil யாழ்ப்பாணத்தின் காலை வணக்கம். தேர்தலை சிறப்பாக நடத்திய ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கமிஷனர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா விட்டிருக்கும் அதிரடி கருத்து இன்றைய காலை நேரத்தை அதிர வைக்கின்றது. இரண்டாவது, வடக்கு மக்கள் தெற்கில் இருக்கும் ஒரு கட்சியை முதல் தடவையாக ஆதரித்திருப்பது மஹிந்த ராஜபக்ச அவர்களினுடைய வடக்கின் வசந்தம் சிந்தனையினுடைய ஊற்றுக்கண் என்று நாமல் ராஜபக்ச உரிமை கோரி இருக்கின்றார். அந்தளவு தூரம் இந்த முடிவு ஸ்ரீலங்காவினுடைய தென்னிலங்கையில் காலி மாவட்டம் வரை ஆழ ஊடுருவி பாய்ந்திருப்பது இரண்டாவது முக்கிய செய்தியாகும். மூன்றாவதாக, தேர்தலில் மேலும் பல சிறப்புகள் வர வேண்டும் என்று Asian network for free election என்கின்ற அமைப்பு தன்னுடைய அதிரடி கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்காவிற்கு மூன்றாவது தடவையாக உதவி செய்வதற்காக வேக வேகமாக சர்வதேச நாணய நிதியம் நேற்று வந்து கொழும்பில் இறங்கி இருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி எடுக்கின்ற நல்ல முடிவுகளுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு என்று பொதுஜன பெரமுன தெரிவித்திருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்கள் வாக்களிக்க முடியாதிருப்பது ஏன் என்று புலம்பெயர் நாடுகளில் இருந்து நாம் விசாரித்த பொழுது பலருடைய கேள்விகள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இவை அனைத்தையும் ஒன்றிணைத்த செய்தியாக இது மலர்கின்றது. இந்தியாவிலே தேர்தலை நடத்துவதில் மிகப்பெரிய சாதனையை படைத்தவர் சேஷன் என்கின்ற தேர்தல் அதிகாரிதான். இவரை அல்சேஷன் என்று சிலர் கேலியாக கூறினார்கள். அந்தளவு தூரம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியவர். ஆனால் அவருடைய அதிகாரம் அதற்கு மேல் செயற்பட முடியாமல் போய்விட்டது. ஸ்ரீலங்காவில் இப்பொழுது இருக்கும் தேர்தல் கமிஷனர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஒரு கருத்து தென்னாசியாவில் வித்தியாசமான கருத்தாக இருக்கின்றது. இந்த தேர்தல் சிறந்த முறையில் நடைபெற்றிருக்கின்றது. தேர்தலில் கடமையாற்றிய அரச உத்தியோகத்தர்கள், போலீசார், இராணுவத்தினர் உட்பட அமைதியாக வாக்களித்து அமைதியாக இருக்கின்ற மக்கள் வரை அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்த அவர் கூறியிருக்கின்ற இன்னொரு கருத்து தான் வரலாற்று முக்கியத்துவமானதாக இருக்கின்றது. இந்த தேர்தல் உண்மையில் வெற்றிகரமான தேர்தலாக இருக்குமா இல்லையா என்பதை இன்று கூறிவிட முடியாது. மேலும் ஐந்தாண்டு காலம் காத்திருக்க வேண்டும். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றிருந்தவர்கள் அந்த பாராளுமன்றத்தை எப்படி பயன்படுத்தி இந்த நாட்டு மக்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு எப்படி கடுமையாக ஒரு வினாடியை கூட இழந்து விடாமல் உழைத்தார்கள் என்பதை பொறுத்து தான் அந்த அறுவடை வரும். அந்த அறுவடை தான் இந்த தேர்தலின் வெற்றி என்று அவர் கூறியிருப்பது இதுவரை தேர்தல் கமிஷனர்கள் எவரும் தென்னாசிய பிராந்தியத்தில் சொன்ன கருத்தாக இல்லை என்பது கவனிக்கத்தக்கது.
இரண்டாவதாக அவர் கூறியிருக்கும் இன்னொரு அதிரடி கருத்து, இந்த தேர்தலில் எண்ணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு பேர் போட்டியிட்டிருக்கின்றார்கள். இவர்களில் எத்தனை பேருக்கு ஒரு வாக்காளருக்கு தான் எத்தனை ரூபாய் செலவழிக்க முடியும் என்பது தெரிந்திருக்கின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் குறிப்பிடுகின்றார், கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற ஒருவர் ஒரு வாக்கிற்கு நூற்றி பதினான்கு ரூபாய் என்கின்ற அடிப்படையில் தேர்தல் செலவை செலவிடலாம். ஆனால் செலவுகள் குறைந்த வன்னி மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சீட்டிற்கு எண்பத்தி இரண்டு ரூபாய் என்கின்ற அளவில் தேர்தலுக்கான நிதி மட்டுப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. இந்த நிதியை இதற்கு அமைவாக செய்திருக்க வேண்டும். அனைவரும் அனைவரும் எதிர்வரும் இருபத்தி ஒரு நாட்களுக்கு உள்ளாக இந்த தேர்தலில் ஒவ்வொரு ரூபாயும் எப்படி செலவழிக்கப்பட்டது என்பதை அச்சோட்டான கணக்காக தேர்தல் கமிஷன் அதிகாரி அந்த பிராந்தியத்திடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த தேர்தலின் மூலமாக தவறான நிதி பயன்படுத்தப்பட்டிருக்குமாக இருந்தால், இல்லை இருபத்தி ஒரு தினங்களுக்குள் சரியான கணக்கறிக்கை இல்லாமல் இருக்குமாக இருந்தால் இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் அழுத்தம் திருத்தமாக கூறியிருப்பது அரசியலை சரியான தடத்தில் நடத்துவதற்கான ஒரு சிறந்த வழிகாட்டலாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல் செலவு சட்ட இலக்கம் மூன்றின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். அதேவேளை Asian network for free election என்கின்ற அமைப்பு இந்த தேர்தலை கண்காணித்ததன் பின்னதாக வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் சில விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. ஐம்பத்தி இரண்டு வீதமான பெண்கள் இந்த நாட்டில் வாக்காளர்களாக இருந்தும் பெண்களினுடைய பிரதிநிதித்துவம் பதினைந்து வீதமாகவே இருக்கின்றது. இதை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இரண்டாவதாக, முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்றோர் சரியான முறையில் வாக்களிப்பதற்கு வருவதற்கு ஏற்ற ஒழுங்குகள் செய்து இந்த தேர்தலை மேலும் சிறப்பிக்க வேண்டும். மேலும் வாக்குச்சீட்டில் எப்படி வாக்களிப்பது என்பது கூட சரியான கல்வியாக பல இடங்களில் மக்களிடையே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு கூறுகின்றது. இந்த தேர்தலில் இருந்த சிறப்பம்சம், ஜனாதிபதி தேர்தலில் பாவிக்கப்பட்ட அரச வாகனங்களுடன் ஒப்பிட்டால் இந்த தேர்தலில் அரச வாகனங்களினுடைய பாவனை குறைவாக இருக்கின்றது. இது அரசினுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது குறைவடைந்து செல்வதன் அடையாளமாக இருக்கின்றது. ஜனநாயகத்திற்கான மக்களினுடைய வலுவான அர்ப்பணிப்பை இந்த தேர்தல் காட்டுவதாகவும் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு அடுத்த கட்டமாக முக்கியமான விடயம், வெளிநாடுகளில் இங்கிருந்து நாங்கள் தொடர்பு பட்டு இந்த தேர்தல் பற்றி பேசிய பொழுது ஏற்கனவே இருக்கின்ற அனுபவங்களின் அடிப்படையில், உதாரணமாக டென்மார்க்கில் துருக்கி நாட்டில் தேர்தல் நடைபெற்றால் துருக்கி மக்கள் டென்மார்க் அரசினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வாக்களிப்பு நிலையங்களில் சென்று வாக்களிக்கின்றார்கள். ஈராக்கில் தேர்தல் நடைபெற்றால் ஈராக்கிய மக்கள் வாக்களிக்கின்றார்கள். இதுபோல பாகிஸ்தானில் தேர்தல் நடைபெற்றால் பாகிஸ்தான் மக்கள் டென்மார்க்கில் வாக்களிக்கின்றார்கள். இதுபோல உலக நாடுகள் எல்லாம் புலம்பெயர்ந்திருக்கின்ற தங்களுடைய மக்களை அவர்கள் வேறொரு நாட்டில் குடியுரிமை பெற்றிருந்தாலும் கூட தங்களுடைய நாட்டில் தேர்தலில் வாக்களிக்க செய்கின்றார்கள். ஏனென்றால் புலம்பெயர்ந்த மக்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய நாட்டிற்கு வெளியால் சென்று பெருந்தொகையான பணத்தை தங்களுடைய நாட்டிற்கு அனுப்பி தங்களுடைய நாட்டினுடைய கல்வியை வெளிநாட்டு கல்வியுடன் இணைத்து மேம்பட்டு புதிய ஒரு தலைமுறையை உருவாக்கி எங்களுடைய நாட்டை சர்வதேச ரீதியாக முக்கியம் பெறச் செய்த ஓர் இனமாக இருக்கின்றார்கள். இவர்களை கைவிடுவது மாபெரும் மடைத்தனம் என்று எல்லா நாடுகளும் தேர்தல்களை நடத்துகின்றார்கள். ஆனால் நமது பாடசாலையில் மாணவர்கள் கேட்கின்ற பொழுது நமது பாடசாலையில் வாக்களிப்பு நடைபெறுகின்றது, சக துருக்கி இன மக்களும் ஈராக்கிய மாணவர்களும் வாக்களிக்கின்றார்களே, ஏன் எங்களால் வாக்களிக்க முடியவில்லை என்று இலங்கையினுடைய பிள்ளைகள் கேட்கின்ற பொழுது நம்மால் அதற்கு பதில் சொல்ல முடியாமலும் இருக்கின்றது. ஆகவே தேர்தல் கமிஷன் இந்த விடயத்தில் மிக முக்கியமான ஒரு கருத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஏனென்றால் புலம்பெயர் தமிழ் மக்களையும் புலம்பெயர்ந்த இலங்கை மக்களையும் இந்த நாட்டினுடைய அரசியலினுடைய அதி உச்சமான பெருமானம் உள்ளவர்களாக இணைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இதை ஜனாதிபதி அவர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டி இருக்கின்றார் யாழ்ப்பாணத்தில் வைத்து. அதேவேளை அரசியல் அமைப்பில் புலம்பெயர்ந்த மக்களுக்காக எல்லா நாடுகளும் சட்டங்கள் வைத்திருக்கின்றன. தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு என்று எழுதப்பட்ட எந்த தீர்விலுமே புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய அடுத்த தலைமுறை குழந்தைகளினுடைய எதிர்காலம் என்ன என்பதை யாரும் சிந்திக்கவில்லை என்கின்ற வருத்தம் புலம்பெயர்ந்த இளையோரிடையே இருக்கின்றது. முதலாவது தலைமுறையினர் இதை கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் இளையோர் கல்வி கற்று வந்து பல்கலைக்கழகங்களில் அதி உயர் ஸ்தானங்களில் இருக்கின்ற பொழுது அவர்கள் தங்களுக்காக தங்களுடைய தாய்நாட்டில் என்ன என்பதை சரியாக வரையறை செய்ய தவறிவிட்டோம் என்ற வருத்தம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதை ஜனாதிபதி அவர்கள் கூடுதலாக கவனம் எடுக்க வேண்டும். இந்த விடயம் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவிற்கு அடுத்த கட்ட கடனை வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தினுடைய அதிகாரிகள் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் வந்திறங்கி இருக்கின்றார்கள். இவர்களினுடைய உதவி அதிகமாக ஸ்ரீலங்காவிற்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஸ்ரீலங்காவில் நியாயமான ஒரு தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. மக்கள் கட்டாயப்படுத்தப்படாமல் தாங்களே சுயமாக சிந்தித்து வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே ஜனநாயகத்தினுடைய முதலாவது ஆரம்ப கல்லாக, ஜனநாயகத்தினுடைய மறுமலர்ச்சியின் சிறந்த ஒரு இடமாக இது இருப்பதனால் சர்வதேச நாடுகள் இதை கூடுதலான கவனம் எடுத்து பார்க்க தொடங்கி இருக்கின்றன. ஐரோப்பாவில் வெளியாகி இருக்கின்ற காலை செய்திகளை பார்க்கின்ற பொழுது ஸ்ரீலங்காவில் மார்க்சிய சிந்தனை கொண்ட ஒருவர் அதிபராக வந்து பாராளுமன்றத்திலும் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்று எழுதியிருக்கின்றார்கள்.
ஆனால் இந்தியாவில் கேரள மாநிலத்தில் மார்க்சிய சிந்தனை கொண்டவர்கள்தான் இந்திய மாநிலங்களிலேயே மிகச்சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் மேற்கு நாடுகள் மறந்ததாக இல்லை. கேரள மாநிலம்தான் இந்தியாவினுடைய சிந்தனையாக இருப்பதையும் அவர்கள் மறந்தது இல்லை. மேற்கு வங்கத்திலும் ஜோதிபாசு காலத்தில் அப்படி ஒரு சிறந்த காலம் இருந்ததையும் அவருடைய கட்சி பிரதமர் பதவியை ஏற்கின்ற வாய்ப்பிருந்த பொழுதும் அதை ஏற்கக்கூடாது என்று நிராகரித்த ஒரு பெருமை கொண்டதாக இருப்பதையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. மார்க்சிசம் என்பது உலகின் பல இடங்களில் படுதோல்வி அடைந்திருக்கின்ற நிலையில் ஸ்ரீலங்காவில் அது வெற்றி பெறுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். யாழ்ப்பாணத்தில் மக்களிடையே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற திரு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள், அவரை யாழ்ப்பாண நகரத்தில் நாங்கள் சாதாரணமாக மோட்டார் சைக்கிள் சந்தித்து பேசுகின்றோம். அவர் நியமன உறுப்பினராக இப்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய பாராட்டுகள். தெற்கு கட்சி ஒன்று வடக்கு மக்களினுடைய இதயத்தை கவர்ந்தது மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய சிந்தனை என்று அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். இந்த சிந்தனைக்கான ஊற்றுக்கண்ணாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச அவர்களே என்றும் அவருடைய வடக்கின் வசந்தம் என்கின்ற சிந்தனையை இப்படி வளர்ச்சி பெற்றிருக்கின்றது என்றும் நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். இவ்வாறு இன்றைய காலை செய்திகள் மலர்ந்திருக்கின்றன. காலை நேர வானம் மழை இல்லாத வானமாக இருக்கின்றது. வாகனங்கள் ஓடத் தொடங்கிவிட்டன. கிளிகள் பாடி செல்லுகின்றன. கூட்டமாக பறவைகள் ஆகாயத்தில் பறக்கின்றன. மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள். இதோ நமது வீட்டின் முன்னால் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்கள் காலை நேரம் இட்டலியை அவித்து நமக்காக கொண்டு வந்து காத்து கொண்டு நிற்கின்றார்கள் வாசலில். இப்படி இந்த வீதியில் இருக்கின்ற மக்களில் பலர் நமக்கு காலை மதிய உணவுகளை அன்போடு தந்து உங்கள் செய்திகளை வாழ்த்துகின்றோம் என்று கூறி வருவது நமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கின்றது. மக்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த மகிழ்வை விட இந்த சேவையில் சிறந்த பயன் என்னதான் இருக்க போகின்றது. நாம் என்றும் சாதாரண மக்களுடன் கரைந்து இருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார்.